Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மற்றும் விற்பனை செய்வோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திடும் வகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா 2024 அமலாக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சட்டம் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது கொண்டு வரப்பட்டது. இதற்கு ஆளுநர் RN Ravi கடந்த 11ஆம் தேதி ஒப்புதல் அளித்திருந்தார். இந்நிலையில் இந்த சட்டம் தற்போது அமலாக்கத்திற்கு வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் என்னென்ன மாறுதல்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் இதில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் விற்பனைக்கான சட்ட விரோதமான மதுபானங்களை குப்பையில் அடைத்தல் ஆகியவற்றிற்கு அதிகபட்சமாக 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் வரையிலான அபராதம் என்று இருந்த நிலையில் தற்போது திருத்தப்பட்ட சட்டத்தின்படி 3 ஆண்டுகள் முதல் 7 ஆண்டுகளுக்கு குறைவில்லாத கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 2 லட்சம் ரூபாய் முதல் வரையிலான அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மதுவை உட்கொள்வதால் இறப்பை ஏற்படுத்தும் சட்ட விரோதமான மதுபானம் தொடர்புடைய குற்றங்களுக்கு இதுவரை ஆயுட்காலத்திற்கு கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 50,000 ரூபாய்க்கு குறையாத அபராதம் விதிக்கப்பட்டு வருவதற்கு பதிலாக இனி ஆயுட்காலத்திற்கு கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கு குறையாத அபராதம் விதிக்கப்படும் என்றும் இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மதுவை உட்கொள்வதால் இறப்பை ஏற்படுத்தாத பிற கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் சட்ட விரோதமான மதுபானம் தொடர்புடைய குற்றங்களுக்கு இதுவரை விதிக்கப்பட்டு வந்த 10 ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 7,000 ரூபாய் வரையிலான அபராதம் என்பது இனி 5 முதல் 10 ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் என்று விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதியதோர் சட்டமாக மது அருந்துவதற்கு உரிமம் இல்லாத இடங்களை பயன்படுத்தும் குற்றத்திற்கு புதிதாக பிரிவாக இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இடம் வேறு எவரும் பயன்படுத்தாமல் தடுப்பதற்காக பூட்டு போட்டு சீல் வைக்கப்படும் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற 12 திருத்தங்கள் இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு இதன் மூலம் இது போன்ற ஏவங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை மற்றும் அந்த அபராத தொகை என்றும் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தவிர இந்த குற்றங்களில் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து அசையும் சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும் என்றும் இந்த சட்டத்தின் வாயிலாக தெரிய வருகிறது. கள்ளச்சாராயம் தொடர்பான மோசமான குற்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுபவர்களிடமிருந்து அவர்களின் நன்னடத்தைக்கான பிணை பத்திரத்தை பெற இச்சட்டத்தின் கீழ் நிர்வாக நடுவருக்கு அதிகாரமும் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சட்டத்தின் கீழ் மோசமான குற்ற செயல்களில் ஈடுபட்டு ஏற்கனவே தண்டிக்கப்பட்ட ஒரு நபர் மீண்டும் தண்டிக்கப்படும் போது அந்த நபரின் சிறைவாசம் முடிந்த பின்னும் அவரது தற்போதைய வசிப்பிட பகுதியிலிருந்து அவரை வெளியேற்றி வேறு ஒரு மாவட்டத்திற்கு அல்லது வேறு ஒரு பகுதிக்கு சென்று வசித்திடும் உத்தரவை பிறப்பிக்குமாறு மதுவிலக்கு அலுவலர்கள் நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கவும் இந்த சட்டம் என்பது வழிவகை செய்திருக்கிறது. அது மட்டுமின்றி 3 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளுக்கு கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கக்கூடிய குற்றங்கள் பிணையில் விடுவிக்க முடியாத குற்றங்களாக அறிவிக்கப்படுகிறது. இச்சட்ட திருத்தத்தின்படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எளிதில் பிணையில் வர முடியாதவாறு கடும் சட்டப்பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே அரசு தரப்பு வழக்கறிஞரின் சம்மதமின்றி பிணை வழங்க இயலாத வகையில் இச்சட்டத்தில் வழிவகை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தமிழக அரசால் இந்த சட்டத்தில் என்பது திருத்தம் கொண்டு வந்து தண்டனையும் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அபராதமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கையை தான் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார்.